கலாத்தியர் 6ஆம் அதிகாரத்திலே, சகோதரரே, கிறிஸ்தவன் ஒருவன் யாதொரு குற்றத்திலே அகப்பட்டால் ஆவிக்குரியவராகிய நீங்கள் சாந்த குணமுள்ள ஆவியோடே அப்படிப்பட்டவனை சீர்பொருந்த பண்ணுங்கள். நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு உன்னை குறித்து எச்சரிக்கையாயிரு. இது கலாத்தியர் 6 முதலாம் அதிகார வசனத்திலே பேசப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்திலே நாம் பார்க்கும் பொழுது இன்றைய கிறிஸ்தவம் விழுந்து போன ஒருவனை கரம் பிடித்து தூக்குகிறதா அல்லது இன்னும் ஆழமாக புதைக்கிறதா என்று பார்க்கும் பொழுது அவனை தூக்குவதற்கு பதிலாக அவனை புதைப்பது அதிகமாய் நாம் கேள்விப்படக்கூடியதாய் இருக்கிறது, பார்க்கக்கூடியதாய் இருக்கிறது. இது இன்றைய கிறிஸ்தவத்தின் நிலையாய் இருப்பது மிகவும் வருந்தக்கூடிய ஒரு தன்மையாய் இருக்கிறது. காரணம், இயேசுவானவர் இந்த பூமியிலே மனிதனாய் வாழ்ந்த பொழுது யோவான் 8ஆம் அதிகாரத்துல இயேசுவானவர் இடத்திலே கையின் கொண்டு வந்தவங்க அந்த விபச்சார ஸ்திரியை கல்லெறிந்து கொல்லும்படியாக மோசேயின் ஆகமங்கள் கூறுகிறது. அதனால இப்பொழுது இவரை என்ன செய்யணும்னு இயேசுவின் இடத்துல கேட்கிறாங்க. அதற்கு இயேசு தரையில் கொண்டிருக்கிறார். எழுதி கொண்டுட்டு இருந்துட்டு அவர் சொல்லுகிறார், உங்களிடத்திலே பாவம் இல்லாதவன் முதலாவது கல்லை எடுத்து எறிய கடவன். சாதாரணமா நம்ம பார்ப்போம்னு சொன்னா பழைய ஏற்பாட்டு காலத்திலே அப்படி ஒரு காரியம் இருக்கல. பாவம் இல்லாத ஒருவன் தான் கல் எடுத்து எறியணுங்கிறது இல்லை. ஆனால் இயேசு அந்த இடத்துல சொன்னதுக்கு காரணம், அப்படிப்பட்ட ஒரு பெண் அல்லது ஆண் தன்னுடைய பாவத்திலிருந்து விடுபட்டு ரட்சிப்புக்குரிய வழியை தெரிந்து கொள்ளணுமே ஒழிய அவன் கொல்லப்படலாகாது. காரணம், ஆண்டவர் கொல்லுகிறதற்காக அல்ல, மாறாக அவரை பரலோகத்தில் சேர்த்துக் கொள்வதற்கான ஒரு ரட்சிப்பை கொடுப்பதற்காக இயேசுவானவர் இந்த பூமியிலே வந்து எங்களுக்காக மரித்தார். நாம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், இந்த புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரர்கள் எப்படி இருக்கணும். இயேசுவை ஏற்றுக்கொண்ட நம்ம ஒரு மனுஷன் விழுகும்போது கரம் பிடித்து தூக்கணும் கட்டாயம். அந்த மனுஷன் இடத்துல கருத்து தூக்கி அவனிடத்துல அவனை அன்பாய் விசாரித்து அவனுக்கு என்ன தேவை. இந்த இடத்துல என்ன பேசப்படுது? சகோதரி, யாதொரு குற்றம் அகப்பட்டால் ஆவிக்குரியவர்களாகி நீங்கள் சாந்த முள்ள ஆவியோடே அப்படிப்பட்டவனை சீர்பொருந்த பண்ணுங்கள். அப்படியே நீங்களும் நீயும் உன்னை குறித்து எச்சரிக்கையா இது சோதிக்கப்படாதபடிக்கு தான் வசனம். அப்போ நம்முடைய சாந்த குணம் இந்த நாட்களிலே தெரிய பண்ணுகிறதா, அல்லது இந்த நாட்களிலே விழுந்த ஒரு மனிதனை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அது விளங்குகிறதா என்று பார்க்கும் பொழுது இல்லை. காரணம், நம்மிடத்தில் சாந்த குணம் அல்ல, மாறாக விழுந்த ஒருவனை இன்னுமாய் அவனை குறித்து நாம் சில காரியங்களை பேசி அவனுடைய மனதை இன்னுமாய் புண்படுத்தி, இன்னுமாய் அவனுடைய வழிகளிலிருந்து கீழே தள்ளி அவனை இன்னும் ஆழமா புதைச்சி போட்டுடுறோம். அப்போ அந்த ஆத்துமா தேவனுக்கு முக்கியம் என்பதை நாம் மறந்து இருக்கிறோம். இன்னைக்கு கிறிஸ்தவம் அப்படிதான் இருக்கு பாருங்க. ஒரு மனுஷன் இன்னைக்கு ஒரு போதகர், அவரிடத்துல பிழை இருக்கு அல்லது இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கணும்னு சொல்ல முடியாது. ஆனா அப்படி இருக்கும் என்று சொன்னால் ஆவிக்குரியவர்களாகி நீங்கள் தனிப்பட்ட ரீதியில போய் அவரிடத்துல பேசி இருக்கணும், பேசலாம். ஆனால் நாமோ அவர்களை இன்னுமாய் வலைத்தளங்கள்ல அசிங்கப்படுத்தி, இன்னுமாய் அவர்களை குற்றப்படுத்தி, குற்றப்படுத்துகிற ஆவி தேவனுடையதா என்று பார்க்கும் பொழுது இல்லை, அது பிசாசினுடைய காரியம். நாமோ குற்றப்படுத்துகிறவர்களா இல்லாமல் அவர்களுடைய வழியை நேர்படுத்தணும். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார் இயேசு. அந்த வழிக்கு அவனை திருப்பணும். ஒரு மனிதனை இச்சையா பார்க்கிறது கூட விபச்சாரத்துக்கு சமம் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு அநேகர் நாம் பார்க்கும் பொழுது கண்ணுக்கு தெரியாம கண்களினால இச்சையினால விபச்சாரம் செய்றவனை நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஆகவே பாவம் செய்யாத ஒருவன் இருக்கிறான் சபையிலே என்று சொன்னால் அது அரிது, இருக்கிறார்கள், அது அரிது. ஆனாலும் தேவன் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட பாவத்திலே விழுந்தவனை கூட அவனை ரட்சிப்புக்குள்ளே நீங்கள் நடத்துங்கள். அவனை தேவனுடைய ராஜ்யத்துக்கு நாம் அழைத்து வரணுமே ஒழிய அவனை இன்னுமாய் கீழே தள்ளிடக்கூடாது. அந்த ஆத்துமா தேவனுக்கு முக்கியம் இல்லையா? அந்த ஆத்துமாவை குறித்து நம்மிடத்துல இருக்கிற ஆத்ம தாகம் என்ன? அவனை கீழே தள்ளுவதா, இன்னுமாய் விழ தள்ளுவதா? இல்லை, நாம் ஆண்டவரிடத்திலே அவரை மறுபடியும் கொண்டு வரணும், யாராக இருந்தாலும். இன்று ஒரு மனிதனை, கீழே விழுந்த மனிதனை இன்னுமாய் தள்ளாமல் அவர்களிடத்திலே நம்முடைய கரத்தை பிடித்து தூக்குவதுதான் தேவத்தன்மை. நாம தேவரூபமாய் இருக்கிறோம். தேவ தன்மை என்னவென்று சொன்னால், ஒரு மனிதனை, விழுந்த மனிதனை இன்னுமாய் விழ தள்ளுகிறது அல்ல, மாறாக கரம் பிடித்து தூக்குவது. ஆகவே இந்த கிறிஸ்தவ சமுதாயத்திலே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் விழுகிறான் என்று சொன்னால் அவனிடத்திலே தவறுகள் இருக்கும், தடுமாறுதல்கள் இருக்கும். அது இல்லாத மனிதன் கிடையாது. அது போதகராக இருந்தாலும், ஒரு சாதாரண மனிதனாக இருந்தாலும், ஒரு விசுவாசியாக இருந்தாலும் எல்லோருக்குள்ளும் அந்த காரியம் இருக்கிறது. ஆனால் நாம் அவனை மறுபடி தூக்குவதுதான் தேவனுடைய தன்மை. இன்னைக்கு போதகர் அகத்தியன் பேசுவார் இல்லையா? என்ன பேசுவாரு? ஜாதி பார்ப்பது தவறு. உண்மைதான், ஜாதி பார்ப்பது தவறு. உன்னுடைய சகோதரனை நீ கீழ் ஜாதி மேல் ஜாதி என்று பார்ப்பன்னு சொன்னா உன்னிடத்துல தேவ அன்பு கிடையாது. அதே தான் நானும் கேட்கிறேன், உன்னுடைய சகோதரன் அவனை பாவி பாவி என்று நீ சொல்வாயானால் உன்னிடத்துல தேவ அன்பு இருக்கிறதா? இல்லை. ஆண்டவர் நீதிமான்களாய் ஒவ்வொருவரையும் தான் மாற்றியிருக்கிறார். நீதிமான்கள் 7 தரம் விழுந்தாலும் எழும்புவார்கள்.
ஆனால் நீதிமான்களை எழும்ப விடாமல் இருக்கிற இந்த ஆவி, எல்லோருமே நீதிமான்கள் தானே, யாருமே பாவிகள் இல்லை, எல்லாருக்கும் ஆண்டவர் மரிச்சிட்டாரு. அவன் பாவி, அவன் நீதிமான் இல்லைன்னு யாரையும் சொல்ல முடியாது, யாரையும் கரம் நீட்ட முடியாது. காரணம் என்ன? அவர் எல்லாவற்றையும் நீதிமான்களாய் மாற்றியிருக்கிறார். அதற்காகவே சிலுவையிலே மரித்தார். தேவனுக்கும் நமக்குமான ஒரு உறவை அவர் ஏற்படுத்தினார் இயேசுவின் நாமத்தின் மூலமாக. அதனாலதான் ஜெபிக்கும் பொழுது இயேசுவின் நாமத்தினாலே ஜெபித்து முடிக்கிறோம் என்று சொல்லி ஜெபித்து முடிக்கிறோம். காரணம், இயேசுவின் இரத்தத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலதான் நம்ம பிதாவோடு சேர்ந்து இருக்கிறோம். ஆகவே எல்லோரும் நீதிமான்கள் தான், நீதிமான்கள் இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் அந்த நீதிமான் விழுந்திருக்கும் பொழுது அவனை கரம் பிடித்து தூக்க உதவுவது சரியான காரியமா, அல்லது அந்த நீதிமான் எழும்புவதையும் தடுப்பது சரியான காரியமா? சற்று சிந்தித்து பாருங்கள். இன்னைக்கு நாம் சொல்லுகிறோம், நமக்கு தெரிந்த அளவு கூட அவர்களுக்கு தெரியவில்லை, நமக்கு தெரிந்த அளவு கூட இந்த காரியங்கள் இவர்களுக்கு தெரியவில்லை. இருக்கலாம், சில காரியங்கள் அநேகருக்கு புரியாமல் இருக்கலாம், அல்லது தவறான புரிந்துணர்வுகள் இருக்கலாம். அதை நாம் எப்படி வெளிப்படுத்த வேண்டும்? அவர்களிடத்தில் நேரிலே சென்று சமாதானமாக அவர்களோடு பேசி அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியதை கற்றுக் கொடுத்து அவர்களை தூக்க வேண்டும். இது தேவத்தன்மை. ஆனால் இன்று தேவத்தன்மை கிறிஸ்துவர்களிடத்திலே இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதிகமாக நாம் அந்த காரியங்களை பார்க்க முடியவில்லை. இது மிகவும் கவலைக்குரியதான காரியம். இந்த நாட்களில் நாம் ஒன்றை தெரிந்து கொள்வோம். விழுந்த மனிதனை தூக்குவது கிறிஸ்தவம். இழந்த ஒரு மனிதனுக்கு கொடுப்பது கிறிஸ்தவம். இல்லாத ஒரு மனிதனை மறுபடி உயர்த்தி நிறுத்துவது கிறிஸ்துவினுடைய தன்மை. அதை நாமும் புரிந்து கொள்ள வேண்டும், நாமும் செய்ய வேண்டும். அந்த இடத்திலே விபச்சாரி யோவான் 8ஆம் அதிகாரத்திலே கொலை செய்யப்பட்டிருந்தால் அந்த ஆத்துமா பரலோகத்தில் இருந்திருக்குமா? இல்லை. அவர் நீதிமான்களாய் மறுபடி கரம் பிடித்து தூக்குனதுனால இனி பாவம் செய்யாதபடிக்கு அவள் மனதிலே அவள் தேவனை தெரிந்து கொண்டாள். காரணம், கல்லடிப்பை காட்டிலும் மன்னிப்பு அவனை ஆசீர்வதிக்கும். மன்னிப்பு அவனை ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு செல்லும். அதை இயேசு நமக்கு காண்பித்தார், நாம் அநேகருக்கு காண்பிப்பது இல்லை. ஆகவே இன்றைய நாட்களிலே விழுந்த ஒரு மனிதனை இன்னுமாய் விழ தள்ளாமல் கரம் பிடித்து தூக்குவோம். தூக்குவதுதான் கிறிஸ்துவின் தன்மை, கிறிஸ்தவர்களின் தன்மை.